அனைவர் மீதும் சாந்தி உண்டாகட்டும். என்னோட பேர் சிராஜ்நிஷா. நான் வந்து தாம்பரம் பக்கத்தில் குடியிருக்கேன். என்னுடைய கணவர் பேர் கபீர் அஹமத். அவர் ரிச்சி ஸ்ட்ரீட்டில் கடை வச்சிருக்கக்கூடிய ஒரு வியாபாரி. அவர் வந்து பிப்ரவரி மாதம் மூணாம் தேதி என்ஐஏ ஆஃபீஸர்ஸ் வந்து கைது செஞ்சுட்டு போயிட்டாங்க. அதாவது உபா சட்டத்துக்கு கீழே கைது செஞ்சுருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், உங்களுடைய கணவர் வந்து இந்திய இறையாண்மைக்கு எதிராக பேசிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போது அவர் புழல்ல இருக்கிறாரு. அவரை வந்து வெளியில் கொண்டு வரதுக்காக நாங்கள் சட்ட போராட்டத்தை நடத்திக்கிட்டு இருக்கோம். அது மட்டும் கிடையாது, என்னோட மூணு பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு நான் சட்ட போராட்டம் ஒரு பக்கம், பொருளாதார போராட்டம், சமூக போராட்டம், சமூக அந்தஸ்துக்கான போராட்டம், வாழ்வியல் போராட்டம்னு பல விதமாக எங்களுடைய வாழ்வியல் இன்னைக்கு சூழல் இருக்குது. என்னுடைய கணவருக்கு சார்ஜ் ஷீட் ரெடி பண்ணியிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக்கில் உள்ளதையும் வாட்ஸ்அப்பில் குரூப்பில் உள்ளதையும் இன்பாக்ஸில் யார் யார் என்னென்ன பேசியிருக்காங்கன்றது மொத்தமாக கொட்டி ஏழாயிரம் பக்கத்துக்கு வந்து சார்ஜ் ஷீட் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. அதை பார்த்தாலே ஜட்ஜு தூக்கி வச்சிடுறாங்க. கேஸை எடுக்க முடியல, முடியாத லெவலுக்கு இருக்குது. இப்படியாக உபா சட்டத்தில் கைது செய்யப்பட்டவங்களுடைய கேஸை எடுக்கிறதுக்கே ஜட்ஜுங்க யோசிச்சா எப்போ வந்து ஹியரிங்க்கு வரும், எப்போ வந்து ட்ரையல் நடக்கும், எப்போ Bail கிடைக்கும்? இப்படி Bail மறுக்கப்பட்டுக்கிட்டே இருக்கிறது தான் நிதர்சனமாக நடந்துட்டுருக்கு. அப்போ நீதி மறுக்கப்படுவதற்கு இது ஒரு சான்றாக இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. நீதிக்காக போராடக்கூடிய இந்த சூழல்ல எனக்கு ஒரு சிலப்பதிகாரம் ஞாபகம் வருது. அதாவது கோவலன் தன்னுடைய இறுதி நிலையில தன்னுடைய மனைவிட்ட சொல்லிட்டு போவாரு, என்னோடு போந்திங் என்றுயர் களைந்த பொன்னை கொடியை புனைப்பூங்கோதாய், நான் என் பாவாய் நீ நீல விளக்கே, கற்பின் கொழுந்தே பொற்பின் செல்வி, சீரடி சிலம்பை நொன்று கொண்டு யான் போய் மாறி வருவேன், மயங்கா தொழிற்கண கருங்க என்னிடங்கற் காதலி தன்னை ஒருங்குடன் தளியோர் இல்லா கோவலர் இல்லம் நீங்கி காத்துட்டு இருக்கா கண்ணகி. அதாவது தன்னுடைய கால் சிலம்பை கொண்டுட்டு அது காசா மாறி வரும்னு காத்துட்டு இருக்கக்கூடிய கண்ணகிக்கு கிடைச்சது அநீதி. கருப்பு சேலை அணிஞ்சுக்கிட்டு தன் கணவனுடைய விஷயத்துல நீதி கேட்டவள் கண்ணகினா இன்னைக்கு கருப்பு அங்கிகளையும் கருப்பு முக்காடுகளையும் அணிந்து கொண்டு எங்கள் சிறையில் வாடக்கூடிய எங்கள் கணவன்மார்களுக்காக நீதி கேட்கக்கூடிய ஒவ்வொரு பெண்களாகிய நாங்களும் கண்ணகிமார்கள் தான்.